Gold pure gold 24 carat 23 ரூபா இறங்கி 1,00,601 ரூபாயில் வர்த்தகம் ஆயிட்டிருக்கு. இப்போ ஒரு 10 கிராம் 1,00,601 ரூபானா ஒரு கிராம் 10,060 ரூபா வருது. அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. நம்ம வந்து வாங்குகிற விலை வந்து ஒரு 95,000க்கு வந்தால் 10 கிராம் நம்ம வாங்கலாம். ஒரு கிராம் வந்து 9,500 ரூபாய்க்கு வந்தால் பியூர் கோல்டு வாங்கலாம். பியூர் கோல்டுக்கும் ஃபிசிக்கல் கோல்டுக்குள்ள விலை வித்தியாசம் இருக்குது. அதை பற்றி ஒரு நாளைக்கு பேசுவோம். இது வந்து நம்ம பியூர் கோல்டு, செம்பு கலக்காத சுத்தமான தங்கம். இதோட விலை 10 கிராம் 1,00,601 ரூபா. ஒரு கிராம் 10,060 ரூபா வருது. நம்ம 9,500 ரூபாய்க்கு வந்தால் ஒரு கிராம் வாங்கலாம். அது நல்ல நியாயமான விலையாக இருக்கும். முதல் தடவை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு 9,500 ரூபாய்க்கு வாங்கலாம். அதே மாதிரி ஃபிசிக்கல் கோல்டு வந்து நம்ம ஒரு கிராம் வந்து 9,000 ரூபாய்க்கு வந்தால் நம்ம வாங்கலாம். அதாவது நம்ம அணிகிறதுக்கு பயன்படுத்துகிற நகையை வந்து இப்போ நியாயமான விலைன்னு பார்த்தோம்னா ஒரு 9,000 ரூபாய்க்கு வந்துச்சுன்னா நம்ம அதில் முதலீடு பண்ணலாம். முதலீடு பண்ண முடியாது, அது நம்ம ஒரு டைமாக தான் வாங்க முடியும். ஏன்னா நம்ம போட்டுக்கிறதுக்கு அது மாதிரி வாங்கிக்கலாம். இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்குள்ள நகை. இது வந்து ஒரு கிராம் இப்போ வந்து 10,060 ரூபா இருக்குது. 9,500 ரூபா வந்தால் இதை வாங்கலாம். ஃபிசிக்கல் கோல்டு 9,000 ரூபாய்க்கு வந்தால் வாங்கலாம் ஒரு கிராம். அப்புறம் ஒரு கிலோ சில்வர் வந்து 88 புள்ளி இறங்கி 1,15,862 ரூபாயில் வர்த்தகமாயிட்டிருக்கு ஒரு கிலோ சில்வரு. சில்வரும் கொஞ்சம் விலை இறங்கியிருக்கு, கோல்டும் இறங்கியிருக்கு. ஆனால் கோல்டு இன்னும் நல்லா இறங்கணும். இன்னும் ஒரு 5,000 ரூபா இறங்கணும். இறங்குனா